கவிக்கோர் அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வருது. அந்த ஆட்டுக்கார அலமேலுங்கிற படத்துல நடிச்ச ஆட்டை ஊரு பூரா கூட்டிட்டு போறாங்க. ஊரு பூரா கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க. அதுக்கு பெரிய கூட்டம் வருது. ஆட்டுக்கார அலமேலு படத்தை நடிச்ச ஆடா அப்படின்ட்டு. அப்ப கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, ஆடு நன்றாக கம்பீரமாகத்தான் இருக்கிறது, மனிதர்கள் தான் மந்தியாகி போனாங்கிறது. அதான் இன்னைக்கு நடக்குது. நடிகனை பார்க்க போய் நாற்பத்தோரு உயிர்கள் இறந்து இருந்துச்சு. வலியா இருக்குது. நான் இந்த இந்த கூட்டத்தில் பேசுறதுக்கு முன்னாடி அண்ணன்கள் சொன்னாங்க, நீ எதுவும் திட்டிடாத, நீ தொகுதியில வேட்பாளர் நிக்கிற, கடுமையான வார்த்தையை போட்டுறாதீங்க அப்படின்னாங்க. ஆனா அவ்வளவு பெரிய கோபம் வருதே, என்ன பண்றது? என் அன்பு சொந்தங்களே, நாற்பத்தோரு உயிர் கற்பனை பண்ணி பாருங்க. ஒன்பது மாச கர்ப்பிணி தன் கணவனை இழந்து விட்டு கணவன் உடலை எடுக்கிறப்ப, நான் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பேச வச்சிடும் போல இருக்கு. ஒளிகங்கிறேன், ஒளிஞ்சு கிடக்கிற புஸ்ஸி ஆனந்த வர சொல்றான் முதல்ல பரதேசி. தமிழ்நாட்டுல ஜெயலலிதா அம்மையார் பொதுச்செயலாளர் இருந்திருக்காங்க, ஜெயலலிதா அம்மையார், சசிகலா கொஞ்சம் காலம் இருந்திருக்காங்க, அண்ணா இருந்திருக்காரு, எம்ஜிஆர் இருந்திருக்காரு, எல்லாரும் இருந்திருக்காங்க, நெடுஞ்செழியன் இருந்திருக்காரு. எந்த பொதுச்செயலாளராவது ஓடி ஒளிஞ்சு பார்த்திருக்கீங்களா? கட்சியின் பொதுச்செயலாளர் ஓடிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி வீட்டுல என்னைய சோதனை, என்னை என்னைய சம்மன் போட்டு கூப்பிட்டான் விசாரணைக்கு. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் விசாரணை. சிரிச்ச முகத்தோடு புன்முறுவல் பூத்து கொண்டு போனான். ஐயோ என்னை ஒண்ணு தலைவர் ஆகல. ஆனா சாதாரண வழக்கு கைதுனோட கட்சியே தலைவர் ஆயிடுச்சு. கேடு கட்ட கட்சி. ஒழிக்கணும்டா உங்களை, உங்களை ஒழிக்கணும்டா. இந்த கேடு கட்ட ஈன கொடுத்த ஒழிக்கணும். கும்பல் மனப்பான்மை கொண்ட லும்பன் நாற்பத்தோரு உயிரை காவு வாங்கிட்டு அந்த பிணத்தின் மீது நாற்காலி போட்டு அமர துடிக்கிறான். கேடு கட்ட அயோக்கிய பையன். ஒன்பது மாச கர்ப்பிணிங்க தன் கணவனை இழந்துட்டா. கணவனை இழந்துட்டு கணவன் உடலை எடுக்கிறப்ப கதறா ஐயோன்னு. ஒரு கர்ப்பிணி பெண் அழக்கூடாது, கண்ணீர் வடிக்க கூடாது, மன அழுத்தமாக கூடாது. கர்ப்பிணி பெண் மகிழ்ச்சியா இருக்கணும், இல்ல குழந்தைய பாதிக்கும். ஆனா ஒன்பது மாச கர்ப்பிணி தன் கணவனை இழந்துட்டா. நாளைக்கு பிறக்க போற பிள்ளை பிறந்த உடனே அப்பாவை அப்பா உயிரை வாங்கிட்டு பிறக்கிறான்னு பழிச்சோட வருவான். அந்த குழந்தைக்கு என்னடா சொல்ல போறீங்க? என்னடா சொல்ல போறீங்க? வாய் பேசும் திறனற்ற ஒரு தாய் தன் மகனை இழந்து விட்டு கதறாங்க. கதறா கதறாடா. பேச பேச நமக்கு பேச ஒரு மொழி இருக்கு, நமக்கு பேச ஒரு மொழி இருக்கு. கத்தி அழ முடியும், ஒப்பாரி வைக்க முடியும், ஓட முடியும் முடியும். ஆனா பேச திறனற்ற அந்த மாற்றுத்திறனாளி தாய் கதறான், பேச முடியாம கதறான் தன் மகனை இழந்துட்டு. என்னடா சொல்ல போறீங்க அந்த சாவுக்கு? என்ன சொல்ல போறீங்க?
ஒரு கண் பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி தாய் தன் மகனை அவர் பார்த்ததே இல்லை பிறந்ததுலேருந்து. தன் மகன் செத்து போயிட்டான், ஒரே மகன் செத்து போன பிறகு தாய் சொல்றா, மகனே நான் உன்னை பார்த்ததே இல்லைடா, என்னோட போயிட்டடான்னு. ஒன்றரை வயது குழந்தைங்க, ஒன்றரை வயது குழந்தை வயிறு கிழிஞ்சு கோடல வெளில வந்து இறந்து போயிருக்குங்க. என்னங்க பண்றது? நாற்பத்தொரு உயிரை நாற்பத்தொரு உயிரை காவு வாங்கியிருக்கேன். உனக்கு மனசாட்சி வேண்டாம்? ஒரு நல்ல மனநிலை கொண்ட மனிதத்தன்மை கொண்ட எவனா இருந்தாலும் மன உளைச்சலையும் உச்சத்துக்கு போயிருவான். தற்கொலை எண்ணமே வந்துடும். கவுன்சிலிங் கொடுக்காம அவனால அது வெளில வரவே முடியாது. ஆனா அந்த பரதேசி நாய், இந்த கேடுகட்ட அயோக்கிய பைய விஜய், கேடுகட்ட அயோக்கிய பைய கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்லாம, கொஞ்சம் கூட சோகம் இல்லாம என்னங்க பண்றது? என்ன பண்றது? அன்னைக்கு மருத்துவமனை மருத்துவமனை வளாகத்துல அந்த வாசல்ல ஒவ்வொருத்தரும் பிள்ளைய பறி கொடுத்துட்டு, அப்பாவை பறி கொடுத்துட்டு, அம்மாவை பறி கொடுத்துட்டு, சொந்தங்கள் கதறி வைத்த போது, ஒப்பாரி ஓலமிட்ட போது ஒரு மையாண்டி வரலங்க. ஓடிகாலி பேர் ஓடிட்டாங்க. என்ன பண்றது இவனை? என்ன பண்றது? நான் போனேன், ஒன்றரை வயது குழந்தைக்கு மாலை போட முடியாம அழுதேன். என்னால மாலை போட முடியல. ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு இவ்வளவு பெருசுக்கு ஒரு உடல் மாதிரி உன்னை பொட்டலம் கட்டி வச்சிருக்கேன். அந்த ஒப்பாரி, அந்த ஓலத்தை அதெல்லாம் கேட்டவங்க எவ்வளவு துடிக்கும். எதை பத்தியும் கவலை இல்லைங்க. இந்த பிணத்தின் மீது, இந்த பிணத்தின் மீது அரசியல் பண்ண துடிக்கிறேன். ஒழிக்கணும்டா உங்களை, உங்களை ஒழிக்கணும்டா, உங்களை ஒழிக்காண்டா முத வேலை. திமுகவோட அதிமுக சண்டை, திமுக அதிமுக எதிரி, ஒழிப்போம். அதுக்கு முன்னாடி உன்னை ஒழிச்சு முடிப்போம்டா. மனித தன்மையே இல்லாத கும்பல், மனித தன்மையே கிடையாது. கேடு கட்ட இப்படிப்பட்ட ஒரு மானங்கிட்ட கேடு கட்ட ஏன் மேல வழக்கு போடணும் அப்படின்னு தென்காசில வெட்டி பழுகு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு அவர் ரொம்ப பேசாரு. நான் ரொம்ப கண்ணியமா பேசியிருக்கேன். மேடையில கண்ணியமா பேசுறங்கிறதுனால இப்படியே எல்லா இடம் பேசணும்னு நினைக்காத. தாங்க முடியாத பேரவலம், நாற்பத்தொரு உயிர் போயிடுச்சு, திரும்பி வரப்போறது இல்லை. ஆனா அந்த உயிரை வச்சு அரசியல் பண்றேன். ஒழிக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே வாய்ப்பு தான். நீங்க மக்கள், நீங்க தவறு பண்ணாதீங்க. நீங்க விழிப்புற்று எழுங்க, உங்கள் மனசாட்சிப்படி இயங்குங்க, மனிதத்தன்மையோடு இயங்குங்க. ஆறாத வழி ரணம், நாற்பத்தோரு உயிர்கள், அந்த குடும்பங்கள் நிராதவற்று நிற்குது. நமக்கு இதுல அரசியல் பண்ணி அப்படிலாம் அரசியல் ஆதாயம் கிடைச்சுன்னு ஒரு நோக்கம் கிடையாது. ஆனா தாழ முடியாத வழி, அவ்வளவு வழி இருக்குது. ஒரு கேடுகட்ட கட்சி, ஒரு கேடுகட்ட இந்த உயிர்களை பத்தி கவலைப்படாத கட்சி. இறந்து போனவங்க உடம்ப வச்சு, உடம்பு இறந்து போனவங்களோட படத்தை வச்சு ஒரு மலர் விளக்கம் செலுத்த முடியல. ஆனா என்ன பண்றான்? ஆயுத பூஜை கொண்டாடுறான். அப்ப இவன் கட்சி கருமாதி பண்ணுமா இல்லையா?
கருமாதி பண்ணணும், தவசம் பண்ணணும். எங்கள் மக்களை கொன்னு விட்டு எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல படம் பிடிப்பு அப்படின்னா விஜய் எத்தனை மணிக்கு வந்திருப்பாரு? நாமக்கல் எட்டே முக்காலுக்கு படம் பிடிப்பு, எட்டு மணிக்கே உட்காந்து மேக்கப் போட்டு உட்காந்துருப்பாரு. கரூர்ல பன்னெண்டு மணிக்கு படம் பிடிப்பு, பதினொன்றரைக்கே வந்து மேக்கப் போட்டு உட்காந்துருப்பார். ஆனா எட்டே முக்காலுக்கு பரப்புறேன்னா ரெண்டு மணிக்கு வருவார். பன்னெண்டு மணிக்கு பரப்புறேன்னா ராத்திரி ஏழு மணிக்கு வருவார். ஏன்? கால் கடுக்க மக்கள் நிக்கிறான். சோறு இல்லாம தண்ணி இல்லாம நீர் சத்து குறைஞ்சி மயக்கம் அடைஞ்சு மக்கள் நிக்கிறான். அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. மக்கள் எக்கேடு கெட்டான்னு எப்படி செத்தான்னு எந்த கவலையும் கிடையாது. உனக்கு கூட்ட கூட்டி இந்த கூட்டத்தை காமிச்சு கேவலம் கட்ட அரசியல் பண்ணணும். அப்படி அப்படி அரசியல் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி என்னடா மயிரை புடுங்க போற, என்னடா பண்ண போற? எங்கள் பிணத்தின் மீது நாற்காலி போட்டு அமர்ந்து என்ன கிழிக்க போற, நீ என்ன கிழிக்க போற? இந்த கேவலங்கட்ட அசிங்கத்தை தோட தெரியணும். அவன் படத்தை பார்த்தா அசிங்கம்ங்க, அவன் படத்தை பார்த்தா அருவருப்புங்க. படம் பார்க்கிற நீ பீஸ்ட்னு படம் வருது பாக்குற, படத்தோட தொடக்க காட்சி பார்த்தா தொடக்க காட்சியில குழந்தை இறந்துருது பீஸ்ட் படத்துல. அந்த குழந்தை இறந்ததுக்கு தான் தான் காரணமோன்னு குற்ற உணர்ச்சியில அப்படியே மன உளைச்சல் ஆகுறாரு. உளவியல் நிபுணரை பாக்குறாரு, தூக்கம் இல்லாம தவிக்கிறார். இதுதான் படத்தோட காட்சி. நிஜத்துல நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சுங்க. நாற்பத்தோரு உயிர் போன பிறகு நான் இதுக்கு தார்மீக பொறுப்பேற்கிறேன், மன்னிப்பு கோர்றேன், வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வரல. ஏன் வரல? மன்னிப்பு வருத்தம்னு ஒரு வாயில வார்த்தை வந்தா அப்ப இந்த சாவுக்கு தான் தான் காரணம்னு உலகம் சொல்லிடும். அப்ப அது பொலிட்டிக்கல் இமேஜை பாதிக்கும், பாதிக்க கூடாது அந்த எண்ணம். மனிதத்தன்மையே இல்லாத சைக்கோ சாடிஸ்ட், அரசியல் இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய அசிங்கம், இழிபிறவி. நான் இதை விட கடுமையான வார்த்தையை பயன்படுத்துவேன். ரத்தம் குதிக்குது, வலியா இருக்குது. என் அன்பு சொந்தங்களே, முடிவு உங்க கையில தான். கவியரசு கண்ணதாசன் ஒன்பது ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை கொடுத்த காமராசரை காலத்தின் கடைசி கருணையினர். அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு, காலம் ஒரு முறை கடைசியாக கருணையுற்றிருக்கிறது என்று சொன்னது போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. இதை இருக பற்றிக் கொள்ளுங்கள். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக களத்தில் நிற்க போறது நாம் நாங்க தான், நாம் தமிழர் கட்சி தான். நபிகள் சொல்றாங்க, உன் தேவைக்கு தேவைக்கு போதுமான நீரை வைத்துவிட்டு மீ மீதி நீரை நீ தடுக்காதேங்கிறது. ஆனா கர்நாடகா தொடர்ச்சியா நமக்கான தண்ணீரை தடுக்கிறான், நம்மளை வஞ்சிக்கிறான். அது திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாஜக வந்தா எந்த தீர்வும் எட்டப்படாது. அவனுக்கு நோக்கம் இல்லை. நாம வந்து நம் நிலமெல்லாம் வந்து உப்பா மாறிக்கிட்டு இருக்குது, உப்பு தண்ணியா மாறிக்கிட்டு இருக்கு. நிலத்துல வந்து இறால் பண்ணையை வச்சு நிலத்தை வந்து உப்பு நீரா மாத்துறான். மண் மாசுபடுதே, நிலம் மாசுபடுதே, காற்று மாசுபடுதே, எந்த கவலையும் கிடையாது. ஆனா எல்லாத்தையும் அக்கறை கொண்டு கவலை கொண்டு நேசிக்கிற ஒரு தலைமுறை வருது.
அரசியல் சாக்கடையா? சத்தியமாக அரசியல் சாக்கடை தான். அந்த சாக்கடையை சுத்தப்படுத்த வந்த துப்புரவு தொழிலாளிகள் தான் சீமானும் அவன் தம்பிகளும். அதை உணர்ந்து தெளிந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள்.